Sri Om Sri Om Sri Om Sri Om.
Sriom. மனிதம் மரணித்ததா? மனிதன் என்று சொன்னால் மனித நேயம் இருப்பவன் மட்டும்தான் மனிதன். மற்றவர்கள் மனிதன் என்று சொல்வதற்கே அருகதை அற்றவர்கள். எத்தனையோ காலங்களாக மனிதன் மனித தன்மையை இழந்து விட்டான் என்றுதான் நினைக்க தோன்றுகின்றது. இப்பொழுது சமீபத்திய காலங்களில் பார்த்தோம் என்றால் வருகின்ற செய்திகள் எதுவுமே சரியாக இல்லை. இரண்டு செய்திகளை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். ஒன்று, ஒரு மகன் பெற்றோரிடம் கேட்கின்றான், உன்னுடைய சொத்துக்களை என் பெயரில் எழுதி கொடு என்று. தந்தையும் தாயும் சொல்கின்றார்கள், மகனே, நீ இருப்பது ஒருவன்தான், என்னுடைய காலத்திற்கு பிறகு உனக்குத்தான் வரப்போகின்றது, இப்போது நான் கொடுக்க தயாராக இல்லை என்கின்றார்கள். காரணம், அவன் கேட்கும் போதே குடித்து விட்டிருக்கின்றான், தள்ளாடுகின்றான். அந்த தள்ளாட்டத்திற்கிடையிலே இந்த தள்ளாடிய மனிதர்கள், பெற்றோர்கள் சொல்கின்றார்கள், நான் இப்போது கொடுக்க மாட்டேன் என்று. இதற்கு கோபப்பட்ட மனிதன் பிள்ளை என்ன செய்கின்றான்? தந்தை கட்டிலிலே அமர்ந்து கொண்டிருக்கிறார் வெளியிலே, மிகவும் வயதானவர், குடி போதையில் சொத்து கொடுக்கவில்லை என்று எட்டி உதைக்கின்றான். கரணம் போட்டு விழுகின்றார் தந்தை. ஐயோ, உன் தந்தையை இப்படி செய்கின்றாயே என்று தாய் கேட்டபோது தாயின் தலைமுடியை இழுத்து தரதரவென்று இழுத்து சென்று உதைக்கின்றான். இதை பார்க்கும் போதே மனம் பதைக்கின்றது, பதபதைக்கின்றது. இதே போல்தான் மற்றொரு ஒரு சம்பவம். அண்ணனுக்கும் தம்பிக்கும் நிலத்திலே சிறிய தகராறு.
அண்ணன் அந்த நிலத்திலே விதைக்க தொடங்குகின்றான் அவனுடைய பாகத்தில். ஆனால் தம்பியோ இந்த பாகம் என்னதில் சிறிது சேர்ந்திருக்கிறது என்று வழக்கு. இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே அண்ணன் வழக்கம் போல் விதைக்க தொடங்குகின்றான். இரண்டு தம்பிகளும் பெரிய பெரிய கட்டைகளை கொண்டு வந்து அண்ணனை அடிக்கின்றார்கள். அண்ணன் வலி தாள முடியாமல் கையெடுத்து கும்பிடுகின்றான், என்னை விட்டு விடு, எட்டு விடு என்று. அண்ணியும் கதறுகின்றாள், அப்பா விட்டு விடு என்று. பெரியவர்கள் தடுக்க போக பயப்படுகின்றார்கள், ஏனென்றால் அவனுடைய கையிலே கட்டை இருக்கின்றது என்று. அடித்த அடியிலே மூச்சு பேச்சில்லாமல் விழுகின்றான் அண்ணன். இருக்கின்ற சிலரோ அவனை கொண்டு சென்று ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகும்போது அவன் வழியிலேயே இறந்து விடுகின்றான். ஒரு சிறிய நிலத்திற்கு ஈடுதானா அந்த உயிர் என்பது? சக தன் உடன் பிறந்த அண்ணனையே கொல்ல தூண்டுகின்றது பணம், நிலம். இங்கே மனிதநேயம் எங்கே இருக்கின்றது? இதற்கு ஆயிரம் காரணங்களை நாம் கூறலாம். பணத்தாசை அல்லது குடிபோதை என்று எத்தனையோ கூறலாம். ஆனாலும் என் மனதிற்குள் தோன்றுவது என்ன என்றால், மனிதநேயம் மட்டும்தான் நம்மிலே அழிந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் தோன்றுகின்றது. பிள்ளைகளை வளர்க்கும் பொழுதே பணம், பதவி என்று நாம் வளர்க்கின்றோமோ? இந்த பணம் இல்லை என்றால் உன் வாழ்வு இல்லை, இந்த பதவி இல்லை என்றால் உன் வாழ்க்கை இல்லை, இந்த படிப்பு இல்லை என்றால் உன் வாழ்க்கை நிச்சயமாக இல்லை என்று கூறுகின்ற நாம் சக மனிதனை மனிதனாக மதி, உன்னுடைய நண்பனை மதி, உன் அக்கம் பக்கம் இருக்கின்ற சிறுவர்களை உன் வயதொத்தவர்களை மதித்து நட, உன்னிடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொடு, உன் சக உன்னுடைய சகோதரனுக்கு பகிர்ந்து கொடு, உன் சகோதரியை நன்றாக பாதுகாத்து வை என்று கூறிய அக்காலத்தின் வார்த்தைகளை நாம் இன்று மறந்துவிட்டோம் என்றுதான் எனக்கு தோன்றுகின்றது. பிள்ளைகளை நாம் என்ன செய்கின்றோம்? என் பிள்ளைக்கு படிப்பு வேண்டும் என்பதற்காக பெற்ற தாய் தந்தையை அனாதையாக விட்டு சென்று விட்டோம். யாரும் உடன் இருக்கக்கூடாது, பெரியவர்கள் என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது, அதனால் பெரியவர்கள் என்னுடன் இருக்கக்கூடாது. இன்று நாம் நம்மளுடைய பெற்றோர்களை ஒதுப்பதை பார்க்கின்ற நம்மளுடைய குழந்தைகள், நம் பெற்றோர்களை நாம் திட்டுவதை பார்க்கின்ற நம் குழந்தைகள் நாளை நம்மை என்ன செய்யும் என்று நாம் மறந்து விட்டோம். அதனுடைய பலன்தான் இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகிலே மதங்களை போற்ற தெரிந்த நமக்கு மதத்தின் உள் இருக்கக்கூடிய மனித நேயத்தை, இந்த மனிதனுக்கு உண்மையிலே எது தேவையோ அந்த மனித நேயத்தை வளர்க்க மறந்துவிட்டோம்.
இன்று மனிதம் மரணித்துக் கொண்டிருக்கின்றது. மனிதத்தை நாம் காக்கவில்லை என்றால் மனிதன் இருக்க மாட்டான். மனிதன் என்கின்ற போர்வையிலே மிருகம் மட்டுமே இருக்கும். எனவே மனித நேயத்தை நாம் கடைபிடிப்போம். நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஒன்றாக வாழ நாம் சொல்லிக் கொடுப்போம். ஸ்ரீஓம்.